வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எட்டர்னல் ஜொமேட்டோ கம்பெனியோட தான். சிம்பிள் வந்து சிம்பிள் நேம் எட்டர்னலாக இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி முப்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களோட பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங் செல் ஜோன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம் இவங்க ட்ரேடர்ஸ் எப்படி இதை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு நமக்கு வந்து பிஇ இருக்கு. இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பிபியும் பத்து புள்ளி ஆறு, இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வரும்போது இது அட்ஜஸ்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நமக்கு வந்து எப்போ வேணாலும் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கு லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். அதுலேயும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மடங்குக்கு மேலே கூட வருதுங்க. ரெண்டு மடங்கு ரெண்டரை மடங்கு கூட வருது. அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் இந்த வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபா. அதே இது வந்து எஸ்டிமேஷன் இவங்க பண்ணக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு ரெவென்யூவே கூட வருது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு ஈக்குவலாக இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் தான் இது வந்து க்ரோத்துக்கான ஆஸ்பெக்டில் க்ரோத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூவோட ஃபோர்காஸ்ட் வந்து இருபது பர்சன்ட் கிட்டக்க கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த குவார்ட்டரில் சப்சிக் வரக்கூடிய குவார்ட்டரில் இது வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி வச்சிருக்குன்னாக்கா அதுதான் ஆவரேஜாக ஆனுவலைஸ்டாக நமக்கு வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இதை எப்படி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வரப்போகுது, அதுக்கு ட்ரேடர்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ இப்போ குவார்டர்லி ரெவென்யூ நூற்றி எழுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் quarterly net profit year on year பார்க்கும்போது அறுபத்தி அறுபத்தி மூணு பர்சன்ட் கம்மியாயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நாற்பது கோடி ரூபாய்க்கு வந்து நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் ஒன் கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக பாயிண்ட் ஒன்னுங்கிற அந்த ஃப்ராக்ஷன் வந்து பாயிண்ட் ஜீரோ செவன் தான். ஸ்கிரீனர் டாட் இன்ல பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இபிஎஸோட டிடிஎம், அதாவது ட்ரெண்ட் லைன்ல கொடுத்துருக்கக்கூடிய இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி அதோட டிடிஎம் அப்படிங்கிறது இப்போ பாயிண்ட் டூன்னு இருக்கு. இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக நம்ம வந்து ஒரு நாலு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுங்கிறது வருது. இது அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம ஏற்கனவே இங்கே எஸ்டிமேஷன்ஸ்ல நாற்பது பர்சன்ட் எல்லாம் கூடுது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்கன்னாக்கா அடுத்த குவார்ட்டருக்கு இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூமெண்ட்டோ இல்லாட்டி ஒரு ரேலியோ கிடைக்க வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து மூணு புள்ளி ஜீரோ பர்சன்ட் மூணு புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் மூணு புள்ளி முப்பது பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி ஏழாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் அறுபத்தி ஒம்போதாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ஒம்போதாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் பன்னெண்டு புள்ளி இருபது, கரண்ட் பிரைஸ் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹைலி எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம வந்து நார்மலாகவே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பார்ப்போம். செகண்ட் லெவலுங்கிறது டூ டூ பாயிண்ட் ஃபைவ். இந்த இடத்துலயே அவங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் டர்ன் ஆயிருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இவங்களுடைய பிஸ்னஸ் கேப்சரிங் பெர்ஃபார்மன்சஸோடைய கேப்பபிலிட்டி நல்லா இருக்குன்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போவாங்கங்கிறது ஓகே. ஆனால் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பெர்ஃபார்மன்சஸில் சின்ன ஸ்லாக் இருந்தாலும் பெரிய கரெக்ஷன் வருங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதுக்கு இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பாயிண்ட் டூன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை வந்து எக்ஸிட் ஆக போகிற பாயிண்ட் ஜீரோ செவன் அப்படிங்கிறதோட கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக தான் இருக்குது. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் கம்மியாக தான் இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இவங்களோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் டூ ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம்.
சப்போஸ் இது வந்து இந்த நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எஸ்டிமேஷன்ஸ் வந்து கூட இருக்கிறதுனால இபிஎஸோட எஸ்டிமேஷனே நாற்பது நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான சூழலில் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்ததுன்னா ஆர் டூக்கு மேலே என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஆர் டூங்கிறது நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஆர் த்ரீ முந்நூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி ஒம்பது. இது சப்சிக்வெண்ட்டாக அப்சைட் மூவ்மெண்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்க, ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்கன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு. போன தடவை நம்ம முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு மார்க் பண்ணியிருந்தோம். இவன் வந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இந்த தடவை அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி ஒம்போதுங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.